மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குவனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சவரணட்சுமி பேசுறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நமக்கு வந்து கோள்களுடைய சஞ்சாரம் உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம உண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகிய ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றிக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது அதை செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்ட் ஹார்டு பழக்கம் இருக்கிறவங்களாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்முடியிலே தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஏம் த பெஸ்ட் ஐ கேன் டு இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஏம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை ட எழுந்த உடனே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்க எல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல ஒரு தன் நம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மள வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆரா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதங்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ண பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் என்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியது தான் நாணசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சாசக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் கிரியாசக்தியாக தேவானையும் ஞானசக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் எல்லாம் நம்ம வந்து வந்து பார்த்தா கூட ஏன்னா கால சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துலேருந்து ஒரு தசன் நடத்துது ஆறாம் இடத்துலேருந்து ஒரு தசை நடத்துது இல்லை பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒரு தசன் நடத்தினாலும் கவலையே கிடையாது எங்கேருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொதுவான பால்ல வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையாக நீங்க வந்து பொறுமையாக கேட்கணும் அதான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து எங்களுக்கு வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் சிம்ம ராசி சிம்ம லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு மகம் நான்கு பாதங்கள் பூரம் நான்கு பாதங்கள் உத்திரம் ஒன்னாம் பாதம் சக்கரத்தின் ஐந்தாம் பாவம் என்னுடைய அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன் ஆத்ம காரகன் காரகன் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சிம்ம ராசி எப்பவுமே வந்து நான் ஏற்கனவே சொல்லலாம் இல்லையா ஐ ஆம் த பெஸ்ட் இந்த சிந்தனை தான் உங்களுக்கு இந்த வருடம் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்துல் கலாமின் பொன்மொழிகளை தாரக மந்திரமாக எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ நீங்க சோர்வா இருக்கும் போதெல்லாம் நீங்க வந்து ஒரு டல்லா ஒரு இடத்துக்கு போய் ஒரு செயல் வந்து உடனே முடியல இல்ல ஏதாவது ஒரு சூழ்நிலை இல்லை ஒரு உடம்பு நிலை சரி இல்ல அப்படின்னு எப்பல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு ஊக்கம் குறையுதோ அப்பெல்லாம் வந்து இதை சொல்லி கொண்டே இருக்கணும் அத தாண்டி சிம் வந்து எப்பயும் வந்து அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும் மோட்டிவேட் பண்றதுன்றது அவங்கள அவங்களே வந்து பாராட்டிக்கணும் நல்ல சூப்பர் இந்த வேலையை வந்து சிறப்பா செஞ்சிட்டோம் நம்மளை விட்ட அந்த வேலையை வந்து செய்யறதுக்கு யாருமே கிடையாது நம்மள மாதிரி வந்து ஒரு வேலையை செஞ்சிட்டோம் ஒரு காரியத்தை முடிச்சிட்டோம் is செயல்பாடு வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக செய்கிறோம் அதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போதெல்லாம் உங்களை நீங்களே வந்து அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க உங்களை ஊக்கப்படுத்திக்கோங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்றைக்குமே வந்து நம்ம நம்ம என்றைக்குமே கேர் பண்ணிக்கிறதே கிடையாது இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி குறிப்பாக பெண்களுக்கு சொல்கிறேன் எங்கள் சகோதரிகளுக்கு சொல்கிறேன் நீங்களாம் வந்து உங்கள் எப்போ வந்து மோட்டிவேட் பண்ணிக்கோங்க கணவனை மோட்டிவேட் பண்ணுறேன் குழந்தைகளை மோட்டிவேட் பண்ணுறேன்னு இப்படின்னு மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணுறதை விட்டுட்டு மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் ஊக்கப்படுத்துறது அவங்கள உற்சாகப்படுத்துறதோட நீங்க வந்து பண்ணுங்க குடும்பத்தையும் உணவு உடை அதே போல மகிழ்ச்சியா வச்சுக்கிறது எல்லாமே ஆரம்பத்திலேயே முதல்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எப்படி செயல்படணும் செயல்பாடோடு இருக்கணும் ஒரு ஊக்கமா இருக்கணும் அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்லப்படுது உங்களுக்கு பலனை விட உங்களுக்கு வந்து எப்படி இருக்கணும் நம்ம நம்ம வாழ்க்கையை எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்ற வாழ்வியல் செயல்பாடுகள் தான் இப்போ வந்து ரொம்ப நிறைய சிம்மத்துக்கு தேவை அதை தாண்டி முழுமையா வந்து உங்ககிட்ட உங்களை வந்து இறைவன்கிட்ட வந்து சரணடையணும் சரணாகதி அடையணும் இந்த மா காலகட்டம்லாம் வந்து சிம்மம் இறைவனை மட்டும்தான் நம்பன இறைவனிடம் உரையாடு உறவாடு சரி இந்த மா வருடம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு மே மாதத்துக்கு அப்புறம் நிறைய நம்ம குருவும் பயிற்சி ஆகிடுவார் கேது பயிற்சி ஆகிடுவார் மார்ச் மாதம் வந்து நமக்கு சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆகுறாரு இந்த கோள்கின் பயிற்சி என்ன சொல்லுது அப்படின்னா சனி எட்டுக்கு போயிடுவாரு குரு பதினொன்னுக்கு வந்துடுவாரு ராகு கேதுக்கள் கேது ராசியிலையும் ஏழில் ராகம் வராங்க எப்படி வந்து நம்ம கடப்ப போறோம் ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து என்ன சொல்றது உங்களை கண்காணிப்பதற்காக ஓட முடியாது ஒடிய முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஏழுல ராகு எட்டுல சனி நம்மளுக்கு பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு நம்மளை வந்து சிறப்பாக வந்து வருண எடுத்துகிட்டு செஞ்சிருவார் லக்னத்தில் கேது இருந்தாலும் கூட அப்படின்னு வந்து சொல்லலாம் தொழில் தொழில்னு எடுத்துக்கும் பொழுது நல்ல உழைப்பை போடணும் ஒரு தடவை முயற்சி செய்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து அங்கே நம்மளுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்குன்னு சொல்லக்கூடாது ஏன்னா மூன்றாம் இடத்தை வந்து உங்களுக்கு குரு பார்ப்பார் அந்த குருவானவர் என்ன சொல்லுவார்னா நீ போடக்கூடிய உழைப்புக்கேற்ற முயற்சிகள் அதெல்லாம் வந்து உனக்கு சிறப்பாகவே கிடச்சிடும்வார் ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கும் வந்து குருவுடைய பார்வைக்கும் உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கும் இருக்கும் இப்போ கலைத்துறையில இருக்கும் சினிமா துறையில இருக்கும் ஒரு வந்து நாங்க வந்து ஒரு சொல்லி கொடுக்குற தொழிலில் இருக்கிறோம் அரசியலில் இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய எந்த தொழிலை செய்பவர்களுக்கும் தொழிலை வந்து நிறைய வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஸ்ட்ரகிளான பீரியட் பனிச்சுமை அதிகமாக இருக்கும் எட்டுல சனி வந்துட்டாலே நீங்க என்ன பண்ண நிறைய தடைகளை கொடுக்கும் அந்த தொழிலை செய்ய முடியாத அளவுக்கு நிறைய ஒரு பிரச்சனைகள் ஒரு ஸ்ட்ரகிள்ஸு தொழிலில் பணி மாற்றம் இடமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பா கிடச்சிரும் இது வந்து உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் வேலை கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் கிடைக்கிற வேலையை வந்து நீங்க வந்து அதை நேசிக்க கத்துக்கணும் இப்ப ஒரு தொழில வெற்றி பெறணும்னா ரெண்டே சூட்சம்தான் ஒன்று நமக்கு பிடித்த வேலையை செய்யணும் இல்ல எந்த வேலை கிடைச்சதோ அதை வந்து நம்ம நேசிக்க கற்றுக்கொள்ளணும் இந்த காலகட்டம் உங்களுக்கு தசா புத்தியே சிறப்பா இருந்தா நல்ல பணி உயர்வுடன் ஊதிய உயர்வுடன் நல்ல இடங்களுக்கு மாற்றம் கிடைக்கும் அப்படி இல்லை சம்மந்தமே இல்லாம அமைந்தாலும் அதை மனநிறைவாக ஏற்றுக்கொள்ளணும் எது நடந்தாலும் நல்லது நடக்காட்டி ரொம்ப நல்லது இதெல்லாம் நீங்க கொள்ளணும் அதே போல நம்ம அடுத்து வரக்கூடியது மாணவர்கள் மாணவர்களுக்கு நல்லா ஒரு படிப்புல நல்லா வந்து நீங்க ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க ஒரு காம்பீங்க போறீங்க இதுக்கெல்லாமே ரொம்ப அருமை என்ன உழைப்பு மட்டும் அங்க கூடுதலா தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இஷ்டப்பட்ட படிப்பு படிக்கலாம் உங்களுடைய நாலேஜ் வந்து டெவலப் பண்ணிக்கலாம் உங்களை பன்முகத்திறமையாக வளர்த்துக்கொள்ளலாம் நீங்கள் எப்படிலாம் அதை வந்து நீங்கள் பாசிட்டிவாக டெவலப் பண்ணுறீங்க இல்லை நெகட்டிவாக டெவலப் பண்ணுறீங்க அதை பொறுத்து உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய கல்வி அதற்கான முயற்சி அதற்கான ரிசல்ட்லாம் அருமை உழைப்பு கூடுதல் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அடுத்து பெண்களுக்கு பெண்களுக்கு வந்து பனிச்சுமை ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுடைய எண்ணங்கள் லட்சியங்கள் உங்களுடைய வாழ்க்கை பாதை இதெல்லாம் வந்து சீராக போகும் உங்களுடைய கனவுகள் நிறைவேறும் நீங்கள் போடக்கூடிய புது முயற்சிகள் புது திட்டங்கள் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும் இருந்தாலும் தடைகள் இருக்கும் அந்த தடைகளை வந்து உழைத்து கொண்டே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லியாச்சு நம்ம மனசை தெளிவாக வச்சுக்கணும் எந்த ஒரு செயல்பாடுகள் நடந்தாலுமே இப்போ இந்த காலகட்டம் வந்து ஒரு முழுமையான மனநிறைவை வந்து கொடுக்காது அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா கிடைச்சது போதும் நமக்கு வந்தது போதும் இது வந்து நமக்கு வந்து ஒரு நிறைவானது அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை எடுத்துட்டு வந்துடணும் அதுக்கு தாண்டி நமக்கு ஒரு குழந்தை பாக்கியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்றவங்களுக்கு குருடைய பார்வை மூன்று ஐந்து ஏற்கிறது அப்ப மூன்று என்பது நமக்கு வந்து ஐந்தாம் பாவத்துக்கு பதினோராம் பாவம் அதாவது அந்த காலகட்டம் குழந்தைக்காக முயற்சி பண்றோம் நம்ம அதுக்காக நாங்க வந்து ஒரு மருத்துவலாம் பார்க்குறோம் இயற்கை தாண்டி நாங்கள் வந்து ஒரு செயற்கையாக கருத்து எடுக்கலாம் தாராளமாக அதற்காக முயற்சி செய்யுங்க உங்களுக்கு அதற்கான பாக்கியம் இருக்கும்போது நீங்கள் சிறப்பாக பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் பிராக்லாக இருக்கும் எதிர்பார்க்காத நேரத்தில் நினைஞ்சிரும் குழந்தை இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம வந்து சொல்ல முடியாது குழந்தை இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு சந்தேகம்லாம் நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு இருக்கும் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தசா புத்திகளும் கை கொடுக்கும்போது ரொம்ப அருமையாக ஜம்முன்னு பாசிட்டிவான ரிசல்ட்டு கிடைக்கப்பறன்னு சொல்லலாம் காதல்லாம் இருக்கும் அந்த காதல் திருமணத்துலேயும் போவோம் இங்கே என்ன ஒரு பெரிய லேக் ஒர்க்னா நம்ம புரிந்து கொள்ளணும் விட்டுக் கொடுக்கணும் இப்போல்லாம் வந்து கணவன் மனைவியாக இருக்கிறோம் பிரச்சனைக்காக இருக்குதுன்னா நிறைய விட்டு கொடுக்கணும் அதெல்லாம் விட்டு கொடுக்கணும்னா நம்மளுக்கு வந்து இந்த காலகட்டங்களும் பிரியக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாகிடும் இல்லை எனக்கு என் கணவரை பிடிக்கும் என் மனைவியை பிடிக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு முக்கியமானது அப்படின்றவங்களாம் நிறைய பொறுமை நிதானம் பொறுப்புகளை உணர்ந்து நடத்துக்கணும் உங்களுடைய கடமைகளே செய்யுங்க பணம் எழுதுப்பாராமல் நீங்க கடந்து வந்துரிங்க நீங்க அன்பை செலுத்துங்க அந்த இடத்துல இருந்து அன்பை எதிர்பார்க்காதீங்க எங்க எங்க வந்து ஒரு இடத்துல ஒரு உறவுல பிரச்சனை வருதுன்னா நம்மளுடைய நன்றி உணர்வும் அன்பும் இல்லாத போது அந்த உறவு கிட்ட பிரச்சனை வருது அப்பா கல்யாண வாழ்க்கையில இருக்கிறாங்கன்னா நிறைய பொறுமையை வாட்டையை எடுத்துட்டு போறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எல்லாம் நல்லா சிறப்பாகவே இருக்கும் லவ் பண்ணாலும் நம்ம இடையினுடைய கருமையா நமக்கு பெற்றோருடைய சம்மதம் கிடைச்சு நம்ம அதுல வந்து கடந்து வந்துருவோம் அதே போல இந்த காலகட்டம் எல்லாம் Evet. <laughs> நிறைய நம்முடைய முயற்சியை வந்து சிறப்பான முயற்சியாக நம்மளுக்கு ஏன்னா குரு பதினொன்றுக்கு வந்திருக்காரு அப்போ நம்ம நல்ல வந்து சிறப்பாக போட்டு நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துறதுல உயர்த்தணும் அது இல்லாம நம்முடைய செயல் வேற மாதிரி இருந்தால் நம்மளை பற்றிய தவறான செய்திகள் தவறான வய வதந்திகளும் உண்டாயிடும் அப்ப எது நம்மளுக்கு வேணுன்றதை பாருங்க அஞ்சு என்ற ஒரு சிறப்பான ஒரு செயலா இல்ல எட்டு என்ற ஒரு சிறப்பான செயலா ஏன்னா அஞ்சு எட்டுக்குரிய குரு தான் பதினொன்றுல உட்காந்துருக்காரு அப்ப எதை பொறுத்து நம்ம வந்து நோக்கி செல்ல போறோம் எதை பொறுத்து நம்ம லாபம் அடையப்போம் போன்றது உங்களுக்கு கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டம் வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனமாக இருக்கணும் ஏன்னா எட்டுக்கு சனி போயிட்டாலே நம்ம ஆறு ஏழு கூடையவர் அப்ப ஆறு என்பது ருண ரோக சத்துருஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம் அப்ப நோயா இருந்தாலும் கடனா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பம்பு தும்பு வழக்காக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா எட்டு என்ற பெரிய ஒரு பிரச்சனையில் நம்ம மாட்டிடுவோம் அந்த கடன் வாங்குறதுலேயும் சரி அதே போல் ஒரு நோயின்னு ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அதுலேயும் கவனமாக இருக்கணும் யாரையும் வந்து இந்த காலகட்டம் வந்து நல்லவனும் கிடையாது கெட்டவனும் கிடையாது நியூட்ரலாக கடந்து வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வயதில் மூத்தவங்க இப்போ வந்து ஒரு ஐம்பது வயது நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும் ஒரு நாற்பது வயதில் இருக்கிறோம் நாங்கள் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயதில் இருக்கணும்னா தொழிலில் குடும்பத்தில் நிறைய வந்து விட்டு கொடுத்து போகணும் ஒரு இருபத்தைந்து வயதில் இருக்கிறோம் நாங்க வந்து ஒரு இளைஞராக இருக்கோம்னா படித்து வேலைக்கு எந்த வேலை குறைச்சாலும் போய் உட்காந்துடணும் வேலை இல்லைன்னு நீங்க அதே இடத்துல முடங்கி கிடக்க வேண்டியதா உத்தியோக புருஷ லட்சணம் அதனால் கிடைத்த வேலைக்கு போயிடுங்க அதற்கப்புறம் உங்களுக்கு அது பிடித்த வேலையாக மாறிடும் இப்போ ஒரு குழந்தை வயசுல இருக்கணும் அப்படின்றீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் பாத்துக்கணும் இப்ப சிம்ம ராசி லக்னக்காரங்க வந்து பெற்றோர்களாக இருக்கிறீங்க நீங்க அப்படின்னா பிள்ளைங்க கிட்ட நிறைய கண்காணிப்பு இருக்கணும் நிறைய இப்போ இந்த கேசட்ஸ்லாம் ரொம்ப வந்து நல்லதாக இருக்குது கெட்டதாக இருக்கும் நம்ம கையிலேயே ஒரு கொல்லிக்கட்ட இருக்குது அறிவியல் நாலேஜை எடுத்துக்கொள்ளணும் தான் நிறைய இப்ப காலகட்டம் இருக்குது அதனால அந்த போன் உபயோகத்தை படிப்புக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு மீதி நேரம் அதை வந்து தள்ளி வச்சு நம்மளே பிள்ளைகளுக்கு போன் கத்து கொடுத்துட்டு நம்ம போனை பார்க்கக்கூடாது அதனால சிம்ம ராசி லக்னக்காரர்களுடைய பிள்ளைகள் குழந்தைங்க இருந்தால் படிப்பில் கொஞ்சம் மதத்தண்ண வந்துடும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பொழுதுபோக்கில் நாட்டம் அதிகமாகிடும் நம்ம அன்பை கொடுத்து அவங்களை வந்து அரவணைத்து தட்டி கொடுத்து இந்த காலகட்டம் அவங்கள வந்து கண்காணிப்பு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நான் கண்காணிக்கன்னு போய் அவங்கள வாட்ச் பண்ணே இருந்தால் அவங்களுக்கு கோவம் தான் வரும் அவங்க அன்பால் அவங்க வந்து ஸ்கூலில் நடக்கிறதையோ இல்லை ஒரு இளைஞர்களாக இருந்தாலும் குழந்தைகள் வந்து எல்லா விஷயங்களையும் பிளஸ் ஆர் மைனஸை வந்து நம்மக்கிட்ட கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கணும் அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் ஏன்னா இருவருக்குமே இப்போ வந்து பாதுகாப்பு அதிகம் தேவைப்படுகிறது வருகிறது இந்த காலகட்டம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க முயற்சிகள் எண்ணங்கள் அனைத்தும் பலிதமாகும் உறவுகள்ல வந்து நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கூடுதல் கவனம் உணவு பழக்க வழக்கங்கள்ல கூடுதல் கவனம் இனிமே வரக்கூடிய மாத ப எல்லாம் எப்படி தூங்கணும் எப்படி சாப்பிடணும் எப்படி உறவுகள் கிட்ட நடந்துக்கணும் என்பதெல்லாம் வந்து இனிமே டிப்ஸாக தரப்பட இருக்குது அதனால மாத எல்லாம் இனிமே வந்து தவற விடாதீர்கள் நல்லா வந்து ஃபாலோ பண்ணுங்க அதே போல இந்த வருடம் நீங்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் ஒரு முறை வந்து திருமயச்சூர் லலிதாம்பியை சென்று வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு விநாயகருடைய வழிபாடும் துர்க்கையுடைய வழிபாடும் தான் உங்களை வந்து இந்த வருடம் உங்களை வந்து இழுத்து செல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம் காரிய சித்தி மாலையும் நம்ம வந்து நிறைய பிரச்சனை இருந்தால் செவ்வாய்க்கிழமையில வந்து துர்கையை நம்ம வந்து நாலு டு நாலரை வந்து வழிபடுவதும் அப்படி இல்லை நல்ல சுப காரியங்கள் நடக்கணும் தடைகளாக இருக்குது நல்ல செல்வ செலுப்பு வேணுன்றவங்க வெள்ளிக்கிழமையில் பதினொன்று டு பதினொன்றையும் நான் பதினொன்று டு பன்னெண்டும் அந்த அமிர்த நேரம் ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடத்தை கும்பிடணும் ஆமா நாங்கள் ஆஃபீஸ்லாம் போகிறோம் எப்படிமா கும்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து காலையிலயோ மாலையிலயோ அன்று வந்து தீபம் முயற்சி வழிபடுங்க இறைவனுக்கு தெரியும் அந்த நேரத்தில் ஆஃபீஸில் இருந்தால் கூட ஒரு ஒரு துர்கை சோ ஸ்லோகமோ இல்லை ஒரு அம்பாளுடைய ஸ்லோகமோ இல்லை அந்த அம்பாவில் கண்ணு முன்னாடி அவங்க முன்னாடி நிற்காம எல்லாம் நம்ம மனது தான் காரணம் ஆத்மா தான் நம்மளுக்குள்ளேயே இருக்க அந்த பஞ்சபூதங்களும் அந்த ஆத்மா கிரகமே தான் உங்களுடைய ரா ராசி அதிபதி அதனால் உட்கார்ந்த இடத்துல யுனிவர்ஸோட யூனிவர்ஸோட பரிபூர்ண அருளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அருளாளர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால சிம்ம ராசி லக்னக்காரர்கள் இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இட்டில் இருக்கக்கூடிய சனியும் லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் ஏழில் இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு இது சோதனை காலமாக இருந்தாலும் இதனை சாதனை காலமாக மாற்றி தருவதற்கு குருவானவர் பதினொன்னில் இருப்பதால் தைரியம் தன்னம்பிக்கை விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை அளித்து உங்கள் வாழ்க்கையில் வீர நடையை போட வைக்கும் சிம்மம் என்னைக்கும் வந்து கர்ஜிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் சிம்மம் அதற்கு இருக்கிறது என்னன்னா எல்லா ராசியிலையுமே சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடியது தோல்வியை கண்டு தோழாதவர்கள் என்ன தோல்வி வந்தாலும் திரும்பி வந்து நான் வருவேன் வந்து நிற்பேன் அப்படின்னு அப்படியே சிங்கம் வந்து அந்த பிடரி மயிர் வந்து சிலிர்த்து அப்படியே வந்து கம்பீரமா நின்று ஒரு குரலை கொடுத்தா சிம்மம் கர்ஜித்தா காட்டினருக்கு விலங்குகள்லாம் அப்படின்னு நஞ்சு நடு நடக்கும் இந்த வருடம் கிரகங்கள் உங்களை பயமுறுத்தினா என்ன உங்களுடைய உழைப்பால் கூடிய வருடம் அப்படின்னு சொல்லிட்டான் சிந்தனை தெளிவு மட்டும் இருக்கணும் மூளையில் மட்டும் தயவு செய்து வந்து நீங்க முடங்கி விடக்கூடாது குழந்தை விஷயங்கள் குழந்தை பாக்கியத்திலும் நீங்க போடக்கூடிய சிறப்பான முயற்சிகள் சிறப்பாக வந்து செயல்படுத்தும் பலன் கொடுக்கும் உங்க சிந்தனை எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கணும் நேர்மறை எண்ணங்கள் நேர்மறை செயல்பாடுகளாக இருக்கும்போது இந்த சோதனை காலம் உங்களுக்கு சாதனை காலமே அப்படின்னு சொல்லலாம் ஆக மொத்தத்தில் இந்த வருடம் சிம்மா அப்படி இருக்குது இப்படி இருக்குது கண்டகசனி அஷ்ட கண்டக சனி இல்ல அர்த்தாஷ்டம சனி என்று அஞ்சு நடங்க வேண்டாம் அர்த்தாஷ்டம சனியை அதிர்ஷ்டம் தரக்கூடிய பயிற்சியாக மாற்றிக்கொள்வது உங்கள் கைகளில் அப்படின்னு சொல்லியாச்சு ஏன்னா சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் அப்ப எப்படியும் வந்து நம்ம பாசிட்டிவா வந்து செயல்படணும்னு நினைச்சுக்கோங்க ஏன்னா இனிமே வரக்கூடிய இனிமேல் பயிற்சி பதிவுகள் வரும் உங்களுக்கு குரு பயிற்சி பதிவுகள் வரும் ராககேது பயிற்சிகள் வரும் இன்னும் நம்ம எப்படி எடுத்துட்டு போகலாம் என்பதை வந்து சிறப்பாக காணலாம் சிம்மம் இந்த வருடம் சிறப்பு பாக செயல்பட எப்போ உங்களுக்கு வந்து என்ற அன்னதானம்மாங்குற சம்பளத்தை பத்து ரூபா பத்து பர்சன்ட் நீங்க வந்து ட்ரஸ்ட் பண்ணுங்கம்மா பத்து பர்சன்ட் பண்ணிட்டா நாங்கள் ரொம்ப கடலில் இதெல்லாம் நாங்கள் ஒழுமையு கவலையே படாதீங்க நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து லிவிங் கொடுக்க கொடுக்க உங்க வாழ்நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஞாயிறு தோறும் நீங்க வந்து டு ரெண்டு இல்லை அந்த கிழமைகளில் ஒரு ஏழை எளியவருக்கு உங்களால் முயன்ற அன்னதானத்தை தாராளமாக கொடுங்க அன்னதானம் போது நமக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு எலுமிச்சங்காய் ஊர்காய் விட கொடுங்க அது தயிர் சாதமோ லெமன் சாதமோ இல்ல ஒரு ஃபுல் மீல்ஸோ வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப அது வந்து உங்களுடைய சக்திக்கு ஏற்ப அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏழலை அப்படின்னீங்கன்னா வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு வைங்க பச்சைகளுக்கு வைங்க காலையில் விரிய பறக்கும் போது தண்ணியும் நீங்க அதற்கான உணவு வச்சுட்டோன்னா அதுங்க மகிழ்ந்து உங்களை வந்து வாழ்த்துட்டு போயிடும் இல்ல எறும்பு குத்துக்கும் போட்டுடலாம் ஒரு பொட்டுக்கடலை கருப்பு எள் நாட்டு சக்கரை தூள் பண்ணி போட்டுருங்க குருவம் சனியும் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு கால சக்கரத்தின் தர்ம உரியவர்கள் உங்களுக்கு சிறப்பான தொழில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அதிகப்படியான சிறப்பான பலன்களையும் தந்துருவாங்க உங்களுக்கு பரிகாரமும் சொல்லியாச்சு வாழ்வியல் செயல்பாடும் சொல்லியாச்சு இறை வழிபாடும் சொல்லியாச்சு இதெல்லாம் யார் யாரால எவராத எப்படிலாம் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பயிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாரட வளமுடன் நற்பவி நற்சேலி